ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே காவேரியை பிரித்து அவங்க அம்மா வந்து வேறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வேறு கொடைக்கானல் தான் போவோம்னு சொல்லிட்டு பிளானில் இருக்காங்க. ஆனால் குமரன் வந்து இந்த மாதிரி நம்ம ஒழுங்காக முன்னேறிட்டு தான் அத்தை அங்கே கொடைக்கானல் போகணும், இப்போ போகிறது எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்னை ஒரு பையனாக பார்த்தீங்கன்னா என் நல்லதுக்காக நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் இங்கே தான் இருக்கணும், கொடைக்கானல்லாம் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்ல உடனே இங்கே சாரதாவும் யோசிக்கிறாங்க, இவளுக்காக நம்ம இந்த பிள்ளையோட வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாது, வேணா தம் தம்பி நீங்கள் வேணா இருங்க, நீங்களும் கங்காவும் சொல்லிட்டு சொல்ல, இல்லை அத்தை அதெல்லாம் வந்து சரி வராது, நீங்கள் எல்லோரும் இருந்தால் தான் எனக்கு நிம்மதியாக எனக்கு வேலை பார்க்கவே முடியும் அப்படின்னு குமரன் சொல்லிடுறாரு. உடனே இங்கே சாரதாவும் யோசிக்கிறாங்க, அத்தை எனக்காக அத்தை ப்ளீஸ் அத்தை, அது மாதிரி நீங்கள் இருக்கணும் இங்கே எல்லோரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் சொல்கிறாங்க. உடனே சாரதாவும் சரி நான் இருக்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், இவள் வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, இவள் என் கூட என் வீட்டில் தான் இருக்கணும், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் சம்பாதிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ வெளியெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஒரு கண்டிஷன் போடுறாங்க. குமரனுக்காக இங்கே காவேரியும் அதையும் ஒத்துக்கிறாங்க. பரவாயில்ல நான் எங்கேயும் போகலாமா, அந்த மாதிரி நம்ம இங்கே இருந்தால் தான் வந்து குமரன் மாமா வந்து ஜெயிக்க முடியும் வாழ்க்கையிலன்னு சரின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் தாத்தா வந்து இந்த மாதிரி சைன் பண்ண விஷயத்த சொல்கிறாங்க. ஆஃபீஸில் பாதி பொறுப்பு வந்து காவேரியோட தான், காவேரி சைன் பண்ணால் தான் வந்து எல்லா வேலையுமே நடக்கும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் காவேரியே வந்து கையெழுத்து போட்டிருக்கா. இது இப்போ காவேரி வர முடியாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம், அவள் கையெழுத்து போட்டது தானே இது, என்னம்மா எல்லாத்தையும் படித்து பார்த்து தானே கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் விஜயோட தான் நம்ம இருக்க போகிறோம் அப்படிங்கிறத நினச்சி தான் நம்ம கல்யாணம் கையெழுத்தே போட்டோம், ஆனால் அது இப்போ வினையாக வருது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா இது என்னடி மறுபடியும் என்னடி கையெழுத்து போட்டு வச்சேன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே எல்லாத்தையும் சொல்ல, இல்லைம்மா நான் வந்து விஜயோட தான் வாழ போகிறேன் அப்படின்னு நினச்சி நான் போட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே மறுபடியும் என் தலையில் இடியை தூக்கி போட்டேல, அப்போ நீ இனிமேல் அந்த ஆஃபீஸ்க்கு போய்த்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா கேட்குறாங்க, ஏம்மா உங்கள் பொண்ணு மேலே உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா, அவள் வந்தால் விஜயோட சேர்ந்துரும்னு சொல்லிட்டு பயப்படுறீங்களா, விஜய் வந்து எப்படியும் விஜய் மேலே காவேரி அன்பாக இருக்கா, அவள் கண்டிப்பாக விஜய் திரும்ப விட்டுட்டு வரமாட்டான்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா, உங்கள் பெண்ணு மேலே உங்களுக்கே சந்தேகமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே சாரதா பார்க்குறாங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது, விஜயோட அன்பில் காவேரி எப்படியோ விழுந்துருவாளா, அப்படிலாம் எதுவுமே கிடையாது, விஜய்க்கு காவேரி மேலே எந்த அன்பும் கிடையாது, அது கண்டிப்பாக இந்த காவேரிக்கு இனிமேலாவது புரியும், அதனால நான் விடுறதுக்கு ஒரு யோசனையும் பண்ணலை, காவேரி போகட்டும், எனக்கு எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிடுறாங்க. இப்போ தான் தாத்தாவுக்கு பெருமூச்சே விடுறாரு. இங்கே காவேரியுமே கிளம்பி ஆஃபீஸ்க்கும் போயிடுறாங்க. ஆஃபீஸ்க்கு போனால் அங்கே நினச்சி பார்க்குறாங்க, அங்கே விஜய் வந்தோடனே நம்ம ஓடி வந்து நம்மளை காவேரி காவேரின்னு கதறுவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் எல்லாமே ஆப்போசிட்டாக நடக்குது. விஜய் வந்து காவேரியை திரும்பி கூட பார்க்கல. விஜய் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு புது ப்ராஜெக்ட் வந்திருக்கு, அது கரெக்டாக முடிக்கிற ஒரு ஆள்கிட்ட தான் நான் ஒப்படைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி நம்மக்கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த மாலினின்னு ஒரு பொண்ணை கூப்பிட்றாரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து தனியாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுறீங்க, எந்த பிரச்சனையை பார்த்தும் நீங்கள் ஓடி போகிறதில்ல, ஆனால் சில பேர் அப்படி இல்லை, பேரண்ட்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வாழ்க்கையவும் இதையும் போட்டு குழப்பிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, எல்லாத்தையும் தனியாக நின்று ஜெயிச்சு காட்டுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் எல்லாத்தையும் நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரிக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அந்த மனுஷன் நம்மக்கிட்ட எல்லாத்தையும் இது பண்ணுவாருன்னு பார்த்தா இப்படி சொல்கிறாரு, நம்மளை கண்டுக்கிற கூட இல்லை. நம்ம வந்திருக்கோம், நம்மளை என்ன ஏதுன்னு கூட கேட்கல, இது இந்த ஆள்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியே நீங்கள் இதாக இருக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியுமே வந்து பெருசாக விஜய் பக்கம் திரும்பியே பார்க்கல. விஜய் வந்து காவேரியை கண்டுக்கிறவே இல்லை. சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது கரெக்டாக எங்கள் விஜய் வந்து காவேரியை பார்க்குறாரு. ஆனால் காவேரி பார்க்கும்போது டக்குன்னு திரும்பிடுறாரு. காவேரியுமே கிளம்பி வீட்டுக்கு போகிறதுக்காக போகிறாங்க. எங்கள் விஜய் வந்து டக்குன்னு காரை நிப்பாட்டுறாரு. காரை நிப்பாட்டோன்னே இங்கே காவேரி நினைக்கிறாங்க, ஓ ஆஃபீஸ்னால நம்மக்கிட்ட இது பண்ணி பேசலை போல், இப்போ வெளியே வரவும் பின்னாடி வர்றாரா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நம்மளை ஏற சொல்லுவார் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே விஜய் டக்குன்னு திரும்ப கீழே இறங்கி ஒரு சின்ன குழந்தைய தூக்கி அதுக்கு தனியாக விட்டுட்டு மறுபடியும் காருக்குள்ளே ஏறுறாரு. ஏம்மா கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏ உடனே இங்கே காவேரிக்கு புஷ்ஷுன்னு ஆயிடுது. என்னடா இது, இந்த குழந்தைய வந்து தள்ளி நிற்கிற சொல்கிறதுக்காகவா இறங்குனாரு, அவர் ஹார்ன் அடிச்சிருந்தா போதுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி பார்க்குறாரு. நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுறாரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரிக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகுது. வீட்டுக்கு போன உடனே இங்கே தூக்கமே வரல. வீட்டில் எல்லோரும் இங்கே சாரதா எல்லோரும் என்னடி அந்த ஆள் உன்கிட்ட வந்து ஏதாவது பேசினாரா, ஆ நீயும் பேசுனியா, அந்த மாதிரிலாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, வேலையை பார்த்தோமா வந்தோமான்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. உடனே காவேரி சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுமா, அவரே என்கிட்ட வந்து பேசலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. என்னடி ரொம்பவே வந்து கவலைப்பட்டு சொல்கிற மாதிரி இருக்குது, என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்க, அம்மா அப்படிலாம் எதுவும் கிடையாது, அவர் என்கிட்ட வந்து எதுவும் பேசலைன்னு நான் சாதாரணமாக தான் சொன்னேன், அப்போ அவர் பேசணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து நீ போனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்கு பார்த்து சாரதா கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது, அவர் பேசணும்னு சொல்லிட்டுலாம் நான் போகலை, நான் என் வேலையை பார்க்க தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் அடிச்சுட்டு உள்ளே போயிடுறாங்க. என்ன சாப்பிடாம உள்ளே போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கா கேட்குறாங்க சாரதா. எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வயிறே ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது, ஆஃபீஸில் ஒரு சின்ன இது மாதிரி கொடுத்தாங்க சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சும்மா தான் சொல்கிறாங்க, ஆனால் ஒரு ஃபங்க்ஷன் கிடையாது. இங்கே பசிக்க இல்லை காவேரிக்கு உள்ளே போயிடுறாங்க. ஏய் அது வந்தோடனே எதுக்குடி உள்ளே போகிற, இங்கே உட்காந்து பாட்டி எல்லாரோடையும் பேசுகிறான்னு அப்படின்னு சொல்ல, என்னை ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கவா நீ, எனக்கு தூக்கம் வருது நான் போய் தூங்க போகிறேன், ஆறரைக்கெலாம் உனக்கு தூக்கம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. சும்மா நொய் நொயின்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதம்மா, அதுக்காக தான்டி உன்னை ஆஃபீஸ்லாம் போவேணான்னு சொன்னேன், மறுபடியும் திமிரு வந்துருச்சுல உனக்கு, திரும்ப என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுறீல அப்படின்னு காவேரி பார்த்து இங்கே சாரதா சொல்ல, அப்படிலாம் எதுவும் கிடையாதும்மா, எனக்கு தலை வலிக்குது, ஏண்டி அவளை சும்மா சும்மா நொய் நொயின்ற, அதான் தலை வலிக்குன்னு சொல்கிறாள் போய் படுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா பார்த்து பாட்டி சொல்ல, நீங்கள் எப்படி சொல்லிகிட்டு இருங்க, அவள் என்னத்தை இழுத்துட்டு வந்து திரும்ப நிற்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே கா காவேரி உள்ளே போயிட்டு ரூம் அடைச்சிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப விஜயோட முகம் விஜய் பொண்ணதை ஞாபகத்துக்கு வருது. இங்கே வேறு பொண்ணை கூப்பிட்டு பாராட்டினது, இங்கே காவேரி ஏற எடுத்து கூட பார்க்காது ஞாபகத்துக்கு வருது. மணி ஆறரைலேருந்து ஏழரை எட்டரை ஒம்போதரை பத்தரை பதினொன்றரை ஆகுது. இங்கே காவேரிக்கு தூக்கமே வரல, புரண்டு புரண்டு படுக்க. அங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து மேலே மாடியில் நின்று யோசிச்சுட்டு நிற்கிறாரு. எங்கள் தாத்தா வந்து என்னப்பா தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே விஜயும் இல்லை தாத்தா தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே ஏன்ப்பா என்னாச்சு, காவேரி வந்தாளா ஆஃபீஸ்க்கு, அவள்கிட்ட பேசுனியா அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா அப்படிலாம் நான் எதுவும் பேசலை, அவளை திரும்ப திரும்ப எதுக்கு தொந்தரவு பண்ண சொல்கிறீங்க, அவளுக்கே வந்து விருப்பம் இல்லை என்கிட்ட பேசுகிறதுக்கு, நான் எதுக்கு அவள்கிட்ட பேசணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உடனே தாத்தா சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசாமல் இருக்கவா நான் கஷ்டப்பட்டு காவேரி ஆஃபீஸ் வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா நான் கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் நல்லது, ஏன்னா காவேரி வந்து திரும்ப தொந்தரவு இது பண்ணி மறுபடியும் ஆஃபீஸ்க்கே வர்றதை நிப்பாட்டிட்டான்னா அவள் இப்படி ஆஃபீஸ் வர்றதே எனக்கு போதும், அவளை பார்க்குறதே எனக்கு சந்தோஷம்தான், அந்த சந்தோஷமும் இல்லாமல் போயிடுச்சுன்னா அதனால தான் தாத்தா நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பற்றி தாத்தா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்து காவேரிக்கு கால் பண்ணி பார்க்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைப்பா அவள் தூங்கியிருக்க மாட்டான்னு எனக்கு தோணுது, ஏன்னா இன்றைக்கி நான் அவகிட்ட பேசலைன்னு சொல்கிறேன், கண்டிப்பாக உன்னை நினச்சிட்டு அவள் முழிச்சு தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா கால் பண்ண ஃபஸ்ட்டு ரிங்லேயே நம்ம காவேரி அட்டன் பண்ணிடுறாங்க. தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா நீ தூங்கலையா, பதினொன்றரை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா தூக்கமே தர வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா ஏம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை தூக்கமே வரல, விஜய் உன்கிட்ட பேசினானா அப்படின்னு கேட்க, அப்படிலாம் எதுவும் பேசலையே தாத்தா, அவருக்கு என் மேலே இப்போ எந்த கோவமும் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவர் நார்மலாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாரா இல்லை நார்மலாக தான் இருக்கிறாரான்னு எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் தாத்தாவும், நீ அதை பற்றிலாம் நினைக்காதம்மா, நீ பாட்டுக்கு வேலை பார்க்க தயாராக இரு, நீ நல்லா வேலை பாரு, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி விஜய் இப்படி ஏதாவது உன்னிட்ட பேச வந்தால் பேசு, நீ வந்து சந்தோஷமாக இரு அவ்வளோதான், உன்னை சந்தோஷத்துக்கே இப்போ இடையூறாக இருக்கும் அந்த மாதிரி ஆஃபீஸ் போகிறதுனா நீ வீட்டில் கூட இருந்துரு, எனக்காக ஒன்றும் நீ போக வேணாம்னு சொல்ல, இல்லை தாத்தா என் கடமையை நான் முடிச்சு கொடுத்துட்டு நான் சைன் பண்ணபடி ஒரு வருஷம் முடிச்சு கொடுத்துட்டு நான் ஆஃபீஸை விட்டு நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் தாத்தா மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, அப்படிலாம் நீ நிற்க முடியாது, கண்டிப்பாக கொஞ்ச நாளில் நீ விஜய் கூட வீட்டுக்கு வந்துடுவா பாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எங்கள் தாத்தா வந்து விஜய் கிட்ட சொல்கிறாரு, பாத்தியாடா அந்த பொண்ணுக்கு தூக்கமே வரல, பதினொன்றரை வரை முழிச்சிட்ருக்கு, நீ பார்த்த வேலை தான், இந்த மாதிரி நீ ஒழுங்காக பேசியிருந்தா அவள் பாட்டுக்கு தூங்கியிருப்பா, நீ எப்பவும் போல் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவளை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கவும் அவள் யோசனை பண்ணிகிட்டே இருக்கான்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் நினைக்கிறாரு, நான் அதுக்கு தானே அவகிட்ட எதுவுமே பேசலை, அவள் என்னை எப்படி அவாய்ட் பண்ணிவிட்டு குடும்பத்துக்காக போனாள், அவள் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் நினச்சி இது பண்ணணும், இப்படி என்கிட்ட பேசவே மாட்றாருன்னு சொல்லிட்டு அவள் வருத்தப்படணும், ஃபீல் பண்ணணும், அதுக்கப்புறம் நான் அவகிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. எங்கள் காவேரி அப்படியே புரண்டு புரண்டு தூங்கி எந்திரிக்கிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கு அவங்க சைன் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த சைட்டுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. இங்கே விஜய் வந்து காவேரி தான் அந்த சைட்டு பார்த்துட்டு இருக்கிறதுனால காவேரியும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. இங்கே மேனேஜர் விஜய் காவேரி மூணு பேரும் கிளம்புறாங்க. அப்போ கூட விஜய் வந்து காவேரிகிட்ட எதுவுமே பேசலை. உடனே மேனேஜர் சொல்கிறாரு, சார் அங்கே வேலையெல்லாம் நல்லா தான் நடந்துகிட்ருக்கு, நம்ம போய் சும்மா எல்லாத்தையும் கவனிச்சுட்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதுக்கு யார் நம்ம இன்சார்ஜாக போட்டிருக்கோம், காவேரி மேடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ நீங்கள் காவேரி மேடமோடயே நீங்கள் போயிருக்கலாமே, நான் எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே விஜய் வந்து காவேரி அப்படி சைடாக பார்க்க எங்கள் காவேரி நினைக்கிறாங்க, ஓ எங்களோட வர்றதுக்கு கூட சாருக்கு விருப்பம் இல்லை போல், அந்தளவுக்கு ரொம்ப சீன் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்கிறாங்க. உடனே இங்கே கா மேனேஜரை பார்த்து காவேரி சொல்கிறாங்க, சார் அவங்க சொல்கிறதும் கரெக்டு தானே, எதுக்கு சார் தேவையில்லாமல் கூட்டிகிட்டு வரீங்க, அவங்களுக்கு அலைச்சல் தானே, நீங்கள் என்னை நானும் நீங்களும் மட்டும் போயிருக்கலாம்ல, எதுக்கு சார் தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன மேடம் இப்படி பேசுகிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி அப்படின்னு சொல்ல, உங்களோட பர்சனல் இதெல்லாம் இங்கே கொண்டுட்டு வர கூடாது மேடம், இந்த மாதிரி சார் வந்தால் தான் அவருக்கு நம்ம எல்லாத்தையும் வந்து சொன்னால் இல்லை வீடியோ எடுத்தால் அவருக்கு புரிஞ்சிருமா, அதனால சார் வந்து பார்க்கட்டும்னு சொல்லிட்டு சாரையும் கூப்பிட்ருந்தேன். சார் ஃப்ரீயாக தானே இருந்தாங்க, அதனால தான் கூப்பிட்ருந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, உங்கள் சார் ஃப்ரீயாக இருந்த மாதிரி தெரியலையே, ரொம்ப பிஸியாக இருந்த மாதிரிலாம் இப்போ சீன் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் வந்து காவேரியை பார்த்து அப்படியே பார்க்குறாரு மேலும் கீழும். ஓ ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க போல் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் உங்களோட பர்சனல் இதெல்லாம் இங்கே கொண்டுட்டு வந்துட்டுருக்கீங்கன்னு சொல்ல, சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் அதையெல்லாம் வச்சு நாங்கள் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்தா அப்படி தான் தெரியுது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை எனக்குமே தெரியும், அதுக்காக ஆஃபீஸ் விஷயத்தில் இதெல்லாம் கொண்டு வராதிங்கன்னு சொல்ல, கரெக்டு நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. என்ன காவேரி மேடம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வாய் திறக்கிறாரு. இங்கே காவேரி பார்க்குறாங்க, ஆ நல்லாயிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் என்னமோ மூணாவது மனுஷன்ட்ட பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. இங்கே அந்த சைட்டு வந்துட்டு சார் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்குறாங்க. காரை விட்டு இறங்குனோடனே இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்க்குறாரு காவேரியை. ரொம்ப கரடு முரடாக கல்லுங்களுமா கிடக்கு. இங்கே விஜய் பார்த்துட்டு நீங்கள் அங்கே வர வேணாம், நீங்கள் இங்கே மட்டும் நில்லுங்க, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்ல இங்கே காவேரி கேட்கல, இல்லை இது ஏன் இன்சார்ஜில் தானே இருக்குது, நான் பார்க்கணும் எல்லா விஷயத்தையுமேன்னு சொல்லிட்டு இங்கே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் ரொம்ப க இதாக இருக்குது, நீ வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வாப்புன்னு பேசுகிறாரு விஜய். உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் எப்பவும் போலயே என்னை பேசலாம், இந்த மாதிரி வா போன்னுலாம் நீங்கள் சொல்லிட்டு பேச வேண்டியதில்லை, இந்த மாதிரி நான் ஒரு ஸ்டாஃப் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. ஓகே மேடம், நீங்கள் இப்படிலாம் ஒன்றும் இது பண்ண வேணாம், நீங்கள் இங்கேயே நில்லுங்க, என்னோடய நல்லதுக்காகலாம் நீங்கள் யோசிக்க வேணாம், என்னைய ஒரு ஸ்டாஃப் மாதிரியே நடத்துங்க, நான் ஒன்றும் உங்கள் ஒய்ஃப் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே இவள்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லிட்டு விஜய் நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே காவேரி நடக்க இங்கே அதில் கீழே ஒரு கல் கிடந்திருக்கு, அதில் அப்படியே குத்திடுது. குத்திட்டு ஆன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. எங்கள் விஜய் திரும்பி பார்க்குறாருங்க, இந்த கா கால்லேருந்து த ரத்தமாக வந்துட்டுருக்கு. விஜய் ஓடி வந்து காவேரியோட காலை பிடிக்கிறாரு. அவர் அந்த டைமில் மறந்துட்டார், எந்த ஒரு பாஸ் இந்த ஆஃபீஸோட ஸ்டாஃபோட காலை பிடிப்பாங்க. அப்படியே காவேரி கா காலில் தண்ணி ரத்தமாக வரவும் அப்படியே அப்படியே இது பண்ணுறாரு, துடிக்கிறாரு. ஐயோ காவேரி இங்கே பாரு எப்படி இருக்குன்னு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடந்து கத்துறாரு. இங்கே மேனேஜர் பார்த்தீங்கன்னா அவர் போய் அங்கே இந்த பக்கம் நிற்கிறாரு. சார் இருங்க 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 நான் வேறு ஒருத்தவங்கள வர சொல்கிறேன் சார், நீங்கள் போய் காலை அப்படி இப்படின்னு சொல்ல, ஐயோ பேசாம இருயா நீ வேறு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவரை பார்த்து சொல்ல, ம் இப்போ தான் என்னமோ ரெண்டு பேரும் காருக்குள்ளே வரும்போது என்னமோ ஸ்டாஃபும் பாஸும் மாதிரி பேசிகிட்டு வந்தாங்க, இப்போ என்னவா அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் போய் ஸ்டாஃபோட காலெல்லாம் தொடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரி அப்படியே பார்க்குறாங்க. நீ பேசாமல் போறியா இல்லையாயா, ஏதாவது துணி இருந்தால் கொண்டுட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இவங்க பாட்டுக்கு ஓடி போய் ஒரு துணி எடுத்துகிட்டு வராரு. இங்கே அங்கே வைக்கிறதுக்கு காலை வைக்க இடமே இல்லை, ஏன்னா மண்ணாகவும் இதாகவும் இருக்கிறனால டக்குன்னு காவேரியோட காலை தூக்கி அவரோட அந்த முழங்காலை மடக்கி ம அந்த முழங்கால் மேலே வச்சுக்கிறாரு எங்கள் விஜய். இதை பார்த்துட்டு இங்கே காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. முதல்ல காலை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ பேசாமல் வாயை மூடிட்டு நிற்கிறியா, உனக்கு ரொம்ப வாய் ஜாஸ்தி, நான் சொல்லத்தானே செஞ்சேன், நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் வந்து பார்த்து தான் தீருவேன்னு சொல்லிட்டு வந்தேன், இப்போ நீங்கள் வந்து பார்க்குறதுனால என்ன ஆக போகுது அதான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிருவேன்ல, உன்னை யார் இப்போ நடந்து வர சொன்னா, எவ்வளோ கரடு முரடாக கிடக்கு, இதுக்குள்ளே நடந்து வந்துட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை செருப்பு தான் போட்டிருந்தேனே அதனால தான் அப்படின்னு. செருப்பு போட்டிருந்தா அந்த கல்லெல்லாம் உன் காயை காலை குத்தாதா, இப்போ குத்தி கிழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு எவ்வளோ ரத்தம் ஓடுதுன்னு அப்போ சொல்லிட்டு இருக்கும்போது எங்கள் மேனேஜர் ஓடி வந்து எங்கள் துணியை தர, இதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேனேஜரை பார்த்து கடுப்பாக, சார் என்ன சார் என்னைய பார்த்து கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாம் உன்னனால வந்தது, முதல்ல இவளை விட்டுட்டே வந்திருக்கலாம், இவ எதுக்கு தேவையில்லாமல் இவ வந்து இங்கே என்னத்தை கிழிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேனேஜர் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரி, ஹலோ சார் இது என்னோட இன்சார்ஜ், நான் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ம் இந்த வாய்க்கு மட்டும் குறைச்சலே இல்லை, இந்த வாயை மட்டும் நீ மூடுனீன்னா எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும், அதான் இந்த கெதியில் வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக திட்டுறாரு எங்கள் விஜய். உடனே அந்த ரத்தத்தை அப்படியே தொடச்சி விட்றாரு. தொடச்சி விட்டா இங்கே விஜய் காலில் உள்ள அந்த பேண்ட்லலாம் வந்து அப்படியே ப்ளட்டாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இது பண்ணி விட்டு முதல்ல ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் ஹாஸ்பிட்டல்லாம் போக வேணாம், நான் டாக்டரே இங்கே வர சொல்லிட்டேன், நீங்கள் அதுக்கு வேறு கத்துவீங்க எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னா, அதனால் அப்போதுலேயே நான் அடிச்சிட்டேன், நேரம் அவர் வந்துட்டுருப்பாருன்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே டாக்டர் வந்துடுறாரு. வந்து என்ன சார் ஆச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே பாருங்கள் ரத்தமாக வருது அப்படின்னு சொல்ல, இங்கே ஃபஸ்ட் எய்ட்லாம் பண்ணி எல்லாமே பண்ணுறாங்க. எங்கள் டாக்டரும் எல்லாம் மருந்தெல்லாம் வச்சு கட்டிடுறாரு. ரொம்ப சிவியராக இருக்கா இல்லை வேறு ஏதாவது பண்ணணுமா, ஐயோ கால்லேருந்து இப்படி ரத்தமாக வருது, இல்லை சார் இல்லை அது ஆழமெல்லாம் குத்தலை, ஐயோ கல் தானே இப்போ ப்ளட்டு நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு மணி நேரம் கழிச்சு இந்த பேண்டேஜ் கூட எடுத்து வீசிடலாம், அந்தளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இவ்வளோ இவ்வளோ ரத்தம் வந்திருக்கு, இல்லை சார் அது லைட்டாக தான் வந்திருக்கு, நீங்கள் தான் அதை பிதுக்கி பிதுக்கி பெருசாக்கியிருப்பீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டரும் சிரிச்சுட்டு சரிங்க சார்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே விஜய் வந்து காவேரியோட முகத்தை பார்க்க, முதல்ல போய் உட்காரு போ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு அந்தளவுக்கு காயம்லாம் இல்லை, நான் நடந்து வரேன் அப்படின்னு சொல்ல, நீ அடங்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காவேரியை தூக்கிடுறாரு. ஃபஸ்ட்டு விடுங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் எங்கள் மேனேஜரும் ம் இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன காயத்துக்கு இது என்னடா இது கொடுமையாக இருக்குது, கேட்டால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பாஸும் ஸ்டாஃப் தான் சொல்லிக்கிடுவாங்க, ஒரு பாஸ் வந்து இப்படிலாம் தூக்குவாரா, எங்கே இதெல்லாம் போய் சொல்ல, நம்ம சொன்னால் கேட்கவும் மாட்டாங்க, எல்லாம் சேர்ந்து வாழவும் மாட்டாங்க, நம்மளையும் வாழ விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் தலையில் கை வச்சுட்டு நிற்கிறாரு. எங்கள் தூக்கிட்டு போக ஃபஸ்ட்டு விடுங்க எல்லோரும் பார்க்குறாங்க பாருங்கள், வேலை பார்க்குறவங்க எல்லோரும் பார்க்குறாங்க, பார்த்தா பார்க்கட்டும் உனக்கு என்ன, நான் உன்னை நடந்து தானே போக சொன்னேன், நீ பாட்டுக்கு நடந்து போயிருந்தா இப்போ நான் உன்னை தூக்கியிருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி ஒன்றுமே பேசவே இல்லை. அவர் தூக்கிட்டு போய் காருக்குள்ளே போடுறாரு. காருக்குள்ளே போடும்போது லைட்டாக இங்கே காவேரியோட முகத்தை பார்க்க தண்ணிலாம் மறந்து இங்கே விஜய் பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்கிறது விஜய்க்கு அப்போ தான் தெரியுது. அப்படியே கண்ணை கண்ணை உருட்டிட்டு பேசாமல் நிற்கிறாரு. எங்கள் காவேரியை பார்த்துட்டு நான் உன்னை நல்லதுக்கு தான் பண்ணேன், நீ வந்து சொல்லு பேச்சு கேட்கல, அதனால தான் தூக்கிட்டு வந்தேன், நீ எதுவும் என்னை தப்பாக நினைக்காத அப்படின்னு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி பார்க்குறாங்க, தப்பாக நினைக்கிற மாதிரியா நீங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நீங்கள் பண்ணுற எல்லாமே ரொம்ப சரியாக தானே பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் விஜய், நீ சொல்லு பேச்சு கேட்கல அதனால தான் தூக்கிட்டு வர வேண்டியதாகிடுச்சு, ஓ சரி சரி சரிங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உனக்கு இருந்தாலும் வாய் ரொம்ப கொழுப்புடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு. இப்படி சொல்லவும் உடனே காவேரி இப்படியே பார்க்குறாங்க, உங்களோடையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. உடனே நான் போய் அங்கே பார்த்துட்டு வரேன், நீங்கள் கம்முன்னு பேசாமல் உட்காந்துரு, ஆனால் இப்போ வீட்டில் போய் நீ என்ன சொல்ல போகிற, இப்போ எப்படியும் ஈவினிங் வீட்டுக்கு போவ, அப்போ உங்கள் அம்மாட்ட நல்லா வச்சு வாங்குவாங்க, போய் சொல்லு இந்த மாதிரி நான் அதிக பிரசங்கத்தனமாக பண்ணினேன், காலில் அப்படியே குத்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் காவேரி கேட்குறாங்க, இதை மட்டும் சொல்ல மாட்டேன், நீங்கள் இப்போ என்னை தூக்கிட்டு வந்ததையும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் பார்க்குறாரு, சொல்லு எனக்கு என்ன பயமா, நீ சொன்னாப்புல எனக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல, என்ன செஞ்சுருவாங்க என்னைய அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம் உங்களுக்கு எங்கள் அம்மா மேலே பயம் இல்லை தான் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சொல்கிறாங்க, தேவையில்லாமல் நீ சொல்லி வச்சின்னா நீ தான் ஆஃபீஸ்க்கு வர முடியாது, உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, அம்மா தாயே நீ வீட்டில எல்லாம் போய் இது சொல்லிகிட்டு இருக்காத, அப்புறம் நாளையிலேருந்து உன்னை ஆஃபீஸே வர வேணாம்னு சொல்லிடுவாங்க, இப்போ எனக்கு தான் பிரச்சனை பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, இதனால நான் வரலைன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் அப்படியே நிற்கிறாரு பேசாமல். ஹலோ நான் வரலைன்னா உங்களுக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி திரும்ப கேட்குறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, நீ வர்றதுனால உன்னை நான் டெய்லி பார்த்துட்டாவது இருக்கேன், வராமல் வீட்டில் இருந்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு பேருமே பேசாமல் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்க. இங்கே காவேரி அப்படியே காருக்குள்ளே உட்காந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே விஜய் பார்க்குறாரு, என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்போ தான் வந்து காவேரி கேட்க ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்படி தலையை மட்டும் ஆட்டுறாங்க. இங்கே விஜய் இப்படி சொன்னோன்னா காவேரிக்கு ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிருது. ஏன்னா உன் கண்ணெலாம் வேர்க்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மேனேஜரும் பக்கத்தில் வந்துடுறாரு. ஆ என்ன சார் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய் இப்படியே மேனேஜரே பார்க்க, என்ன சார் தப்பான நேரத்தில் நான் வந்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை அதெல்லாம் கரெக்டான நேரத்தில் தான் வந்திருக்க, என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ தான் வந்து காவேரின்னு பேரை சொல்கிறாரு. இங்கே காவேரியோட பேரை சொல்லவும் இங்கே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே என்ன இப்போ தான் அவருக்கு கண்ணு தெரிஞ்சிருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சார் நான் உங்களோட வரலாமா இல்லை நான் தனியாக அப்படின்னு சொல்ல, ஆ இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, நீங்கள் வாங்க எங்கள் கூடயே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து மேனேஜரையும் ஏற்றிட்டு இங்கே ஆஃபீஸ்க்கு போகும்போது எங்கள் விஜய் கேட்குறாரு, என்ன நீ நேராக வீட்டுக்கு போயிடுறியா இல்லை வந்துட்டு போறியா, இன்னும் ஒன் ஹவர் தான் இருக்குது, நீ நேராக வீட்டுக்கே போயிரு அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே இறங்குறாங்க. இறங்க போகும்போது எங்கள் மேனேஜர் வந்து விறுவிறுன்னு உள்ளே போயிடுறாரு. இங்கே விஜய் இப்படி பார்க்குறாரு காவேரி, என்ன நடந்துருவியா இல்லை உன்னைய மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கீழே உட்கார போகிறாரு. இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, திரும்ப தூக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அப்படியே கைத்தாங்களா பிடிச்சி கூட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது ஒரு சின்ன காயம்தான் ரொம்ப பண்ணாதீங்க சரியா, என்னை என்ன அப்படியே இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லோரும் பார்த்து இப்போ சிரிக்கணும் அப்படித்தானே, இது அப்படியே எங்கள் எங்கள் அம்மாவுக்கு இந்த நியூஸ் போகணும், எங்கள் அம்மா இங்கே நிறைய சிஐடிலாம் வச்சுருக்காங்க தெரியும்ல, ஓ இந்த வேலை வேறு பார்க்குறாங்களா, அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணாலும் அது அப்படியே உங்கள் வீட்டுக்கு போயிடும் அப்படித்தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் நான் இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு தானே வந்திருக்கேன், அப்புறம் நீங்கள் ஏதாவது என்கிட்ட வம்பு எதுவும் பண்ணிங்கன்னா அதை கண்காணிக்கிறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க, அது அப்படியே வந்து எங்கள் அம்மாவுக்கு நியூஸ் போயிடும், இப்போ என்ன என்னை தூக்குற ஐடியாவில் இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லைம்மா நீ நடந்தே வந்துரு, உனக்கு வலிச்சாலும் பரவாயில்ல நீ எப்படியே நடந்தே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் விறுவிறுன்னு முன்னாடி போக எங்கள் காவேரி அப்படியே சிரிச்சுட்டு பின்னாடி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கேபினில் போய் உட்காந்துடுறாங்க. விஜய்க்கு வந்து சரியாயிடுச்சான்னு தெரியலையே அவளுக்கு. அந்த ஒன் ஹவரில் இவர் என்னென்னமோ யோசிக்கிறாரு. இங்கே அப்படியே ஈவினிங் ஆகுது வீட்டுக்கு போகிறதுக்காக. நான் உன்னை இறக்கி விடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு எங்கள் காவேரிட்ட. உடனே எங்கள் காவேரி அப்படியே பார்க்குறாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன எல்லாரும் தான் போயிட்டாங்களே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வேறு யாராவது பார்த்துட்டு போய் சொல்லிடுவாங்கன்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, நான் அதுக்கெலாம் பயப்படவே இல்லை, நான் சும்மா தான் சொன்னேன் இந்த மாதிரி சிஐடிலாம் வச்சுருக்காங்கன்னு, நீங்கள் அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க, ஆனால் நான் உங்களோட வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை என்னைய வந்து நீங்கள் விட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகும், வீட்டில் வேறு வெண்ணிலா உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாள்ல அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு கொழுப்பு இன்னும் அடங்கலை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரியோட முகத்தையே பார்க்க, காவேரி வந்து விஜயை பார்க்க, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, வெண்ணிலா அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பா, ஒருத்தி தான் வெயிட் பண்ணாமல் கிளம்பி போயிட்டா அவர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி தான் சொல்கிறோம்னு நல்லாவே தெரியுது. உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, நான் வெயிட் பண்ணி தான் பார்த்தேன் ஒரு வருஷமாக, ஆனால் எந்த பிரயோஜனம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே எங்கள் விஜய் அப்படியே காவேரியை பார்த்துட்ருக்கா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பி வெளியே போயிடுறாங்க. விஜய் பார்க்குறாரு, இன்னும் அதே கோவத்தோடு தான் நீ இருக்கியா, எத்தனை நாள் தான் பார்க்குறேன் உன் வீராப்பெலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே பேசிட்டு அப்படியே நிற்கிறாரு. இங்கே காவேரி, என்ன நீங்கள் வீட்டுக்கு போகிறீங்களா இல்லை நைட்டு இங்கேயே தூங்கலான்னு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை நான் வீட்டுக்கு போகணும், நான் போகலைன்னா அப்புறம் கண்டிப்பாக நீ சொல்கிற மாதிரி வெண்ணிலா தேடுவாள்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் கிளம்பி போயிடுறாரு. எத்தனை நாளைக்கு தான் இப்படியே சண்டை போட்டுக்கிட்டு இப்படி தெரிய போகிறாங்களோ தெரியல, பார்க்கலாம், அதையும் தான் பொறுத்திருந்து. இந்த எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.